அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் நால்வர் துதி போற்றி. பூமியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழி மிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழி மலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி. பாடல் விளக்கம். பாண்டிய அரசனின் காய்ச்சல் தீர்த்த திருஞான சம்பந்தர் திருவடிகளுக்கு வணக்கம். கடல் மேல் ஒரு கல்லே தெப்பமாக மிதந்து கரையடைந்த திருநாவுக்கரசர் திருவடிகளுக்கு வணக்கம். திருநாவலூரில் அவதரித்த சுந்தரர் திருவடிகளுக்கு வணக்கம். என்றும் நிலைத்த புகழுடைய மாணிக்கவாசகர் திருவடிகளுக்கு வணக்கம்.
சிவா சிவாய போற்றியே நம.